ஒரு ஊரில் வயசான ஒரு கிழவன் அவனோட மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்தான். அவங்க ரெண்டு பேரும் ஒரு பூனையை ரொம்ப அன்பாக வளர்த்துட்டு இருந்தாங்க. வயசான அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். மகன் குழந்தையா இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அந்த குழந்தைய பூனை வளர்க்க தொடங்குச்சு. எங்கிருந்தோ பறவையோட மெல்லிய இறகுகளை கொண்டு வந்து அதில் மெத்த செஞ்சு அந்த குழந்தைய படுக்க வச்சுது. வேலை தவறாமல் உணவும் கொடுத்துச்சு. எப்போதும் மெத்தையிலே அந்த குழந்தை இருந்ததுனால அவனை இறகு இளவரசன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டாங்க. வருஷங்கள் பல ஓடின. குழந்தையும் வளர்ந்து பெரியவன் ஆயிட்டான். கட்டழகு வாய்ந்த அவனை பூனை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு அவனை பார்த்து. இறகு இளவரசனே, உனக்கு திருமணம் செய்யலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு யாரை பெண் கேட்க போற அப்படின்னு கேட்டான் அவன். இந்த நாட்டு அரசன்கிட்ட போய் இளவரசியை உனக்காக பொண்ணு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஏழையாகிய எனக்கு இளவரசி மனைவியா? நடக்கக்கூடிய காரியமா இதெல்லாம்? கனவு கண்டுட்டு இருக்கியா? உனக்கு ஏற்றவ இளவரசி தான். நான் முடிவு செஞ்சுட்டேன். எப்படியும் இந்த கல்யாணத்தை முடிப்பேன். பொறுத்திருந்து பார். உனக்கு பெண் கேட்டு நாளைக்கே நான் அரசன்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. மறுநாள் காலையில் விடிஞ்சது. அரசனை பார்க்குறதுக்காக புறப்பட்டுச்சு பூனை. காட்டு வழியே போயிட்டு இருந்துச்சு. அதோட எதிரில் ஒரு முயல் வந்துச்சு. முயலை பார்த்து பயந்து போன பூனை ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிச்சு. பூனையை பார்த்து பயந்து போன முயலும் ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் இருக்கிற ஒரு குன்றை சுற்றி வந்து ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. பூனையே, நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி முயல் கேட்டுச்சு. நான் அரசன்கிட்ட போயிட்டுருக்கிறேன். ஊரில் யாரும் என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்க. என்னை எப்பொழுதும் துரத்திட்டே இருக்காங்க. நான் பயந்துட்டே வாழ்ந்துட்டுருக்கேன். இவங்க செயலெல்லாம் அரசன்கிட்ட சொல்லி நீதி கேட்க போகிறேன். நீதி தவறாத அரசன் எனக்கு நல்லது செய்வான்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இனிமையாக பேசிச்சு பூனை. கண்ணில் கண்ணீர் வழிய பூனையை பார்த்து, உன் நிலமை பரவாயில்ல, அரசன் படை வீரர்கள்லாம் நாய்களோடு இங்கே வந்து எங்களையெல்லாம் விரட்டுறாங்க, பொறி வச்சு பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கூட எங்களால் நிம்மதியாக இந்த இடத்துல தங்க முடியல. நானும் உன் கூடவே வர்றேன். அரசன்கிட்ட எல்லாத்தையும் விளக்கி சொல்லி எங்களை காப்பாற்றுறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்லிச்சு முயல். நீ அரசனிடம் போ, ஆனால் உன் முயற்சி வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பூனை சொல்லுச்சு. எங்கள் ஊரில் நான் ஒரே பூனை தான் இருக்கேன். அதனால நான் சொல்கிறத அரசர் கேட்டு எனக்கு உதவி செய்வார். ஆனால் உன்னை பார்த்ததும் அவர் காட்டில் நூற்றுக்கணக்கான முயல் இருக்குது, யாருமே வந்து குறை சொல்லலை, நீ மட்டும்தான் போய் குறை சொல்கிறேன்னா அவர் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு முயல், அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ பூனை, நீ போய் ஒரு 50 முயலை கூட்டிட்டு வா, நான் இங்கே நிற்கிறேன், 50 முயலோட போய் நீ நீதி கேளு அப்படின்னு சொல்லுச்சு. பூனையை அங்கே நிற்க வச்சுட்டு முயல் போய் 50 முயலை கூட்டிகிட்டு வந்துச்சு. பூனை முன்னால் நடக்க 50 முயலும் பின்னால் நடந்துச்சு. பூனை அதையெல்லாம் தலைமை தாங்கி கூட்டிகிட்டு போச்சு. இந்த ஊர்வலம் பல ஊர்கள் வழியாக நடந்துட்டு இருந்தது. இதை பார்த்த மக்கள்லாம் பூனை தலைமை தாங்கி 50 முயலை அழைச்சி போகுதே அப்படின்னு ரொம்ப வியப்பாக பேசிக்கிட்டாங்க. கடைசியாக அந்த ஊர்வலம் அரசனோட அரண்மனையில் போய் முடிஞ்சுது. அங்கே காவலுக்கு இருந்த வீரனை பார்த்து நாங்கள் அரசனை பார்க்கணும்னு சொல்லிச்சு பூனை. அரண்மனை வாசலில் எல்லோருக்கும் தங்க வைக்கப்பட்டாங்க. பூனை மட்டும் அரசன்கிட்ட போய் அரசனை பார்த்து பணிவாக வணங்குச்சு. இறகு இளவரசன் 50 முயல்களை உங்களுக்கு பரிசாக அனுப்பி வச்சிருக்காரு. இளவரசியாரை மணந்து கொள்ள அவர் விரும்புகிறாரு. இளவரசியாருக்கு அவரை விட பொருத்தமானவர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லிச்சு பூனை. வாசலுக்கு வந்த அரசன் 50 முயலையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். இறகு இளவரசன் மிகவும் திறமையான வேட்டைக்காரனாக தான் இருக்கணும். இல்லைன்னா 50 முயல்களை எப்படி உயிரோட பிடிக்க முடியும்? என்கிட்ட இருக்கிற வீரர்கள் தான் முயல் வேட்டைக்கு போகிறாங்க. 2 இல்லைன்னா 3 முயல் தான் பிடிச்சிட்டு வராங்க. உங்கள் இளவரசன் 50 முயல்களை அதுவும் உயிரோட பிடிச்சிருக்காருன்னா அவர் உண்மையிலே பெரிய வீரன்தான் அப்படின்னு சொல்லி அரசன் சொன்னார். அரசே, இந்த முயல்கள் எல்லாம் ஒரு அறைக்குள்ளே வச்சு பூட்டணும், அவற்றையெல்லாம் காவல் காக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. சமையல்காரனை அழைச்சி, இனி நம்ம அரண்மனையில் நல்ல விருந்து தான், 50 முயல்களையும் அடைச்சி வைக்க ஒரு அறையை திறந்து விடுன்னு கட்டளை போட்டார் அரசர். முயல்களிடம் வந்தது பூனை. நாம் அனைவரும் தங்குவதற்காக அரசர் ஒரு அறையை தந்திருக்கிறாரு. நாம் எல்லாத்துக்கும் நல்ல சாப்பாடும் அங்கே இருக்குது. அரசர் அப்புறமா வந்து நம்ம குறையெல்லாம் கேட்டு நம்மளுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. சமையல்காரன் ஒரு அறையை திறந்து விட்டான். எல்லா முயல்களும் உள்ளே போச்சு. உடனே அவன் கதவை தாளிட்டு ஒரு பெரிய பூட்டா போட்டுட்டான். வெளியே காவலுக்கு ஒரு ஆளையும் நிற்க வச்சுட்டாங்க. பூனை தங்களை ஏமாத்திட்டதை முயல்கள் உணர்ந்துருச்சு. பாவம், அவைகள் என்ன செய்ய முடியும்? தங்களுக்கு ஏற்பட்டு போக கதையை நினச்சி ரொம்ப அழுதுச்சு. பூனைக்கு அரசன் சிறந்த விருந்து அளிச்சான். இறகு இளவரசனை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசியது பூனை. இளவரசரை வந்து என்னை சந்திக்க சொல்லுன்னு அரசர் சொன்னார். அரசே, எங்கள் இளவரசர் தங்களை சந்திக்க கட்டாயம் வருவார். ஆனால் அவருக்கு இப்பொழுது ஏராளமான வேலைகள் உள்ளன அப்படின்னு சொல்லிச்சு பூனை. விருந்தும் முடிஞ்சது. அரசன் நிறைய பரிசு பொருட்களை பூனைக்கு கொடுத்தான். அரசனிடமிருந்து விடைபெற்று சென்றது பூனை.
இளைஞனே, உனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறேன் என்றது. அது யாருடன் என்று மீண்டும் கேட்டான் அவன். இளவரசிதான் மணமகள் என்றது அது. ஒரு வாரம் சென்றது. மீண்டும் அது இளவரசனை காண காட்டு வழியே சென்றது. எதிரில் வந்த ஒரு நரியை நேருக்கு நேராக பார்த்துச்சு. ரெண்டும் எதிரெதிர் திசையில் ஓடின. மலைக்கு பின்னால் ரெண்டும் மீண்டும் சந்திச்சுக்கிச்சுங்க. பூனையே, நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி நரி கேட்டுச்சு. அரசன்கிட்ட என்னோட நிலைமையை எடுத்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. உனக்கு என்ன குறை அப்படின்னு கேட்டுச்சு நரி. ஊரில் எல்லோரும் என்னை அடித்து விரட்டிகிட்டே இருக்காங்க. சரியாக சாப்பாடும் கூட போடுறதில்ல. எனக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுத்துருச்சு. நீதி கேட்டு அரசற்ற போலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. நரியோட கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. இப்போ என்னாலையுமே இந்த காட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. வேட்டைக்காரர்கள் நாய்ங்களோடு வந்து எங்களை விரட்டிகிட்டே இருக்காங்க. குழிக்குள்ளே போய் மறைஞ்சாலும் புகையை போட்டு எங்களை வெளியே வர வைக்கிறாங்க. அவர்களோட அம்புகளால் நாங்கள் பல பேர் செத்து போகிறோம். உன் கூட நானும் வந்து அரசர்கிட்ட நீதி கேட்குறேன், என்னையும் கூட்டிகிட்டு போன்னு சொல்லிச்சு நரி. நரியாரே, நீ தனியாக வருவது நல்லதில்லை. எங்கள் ஊரில் நான் ஒருத்தன் தான் பூனை. அதனால நான் சொல்கிறத அரசர் கேட்பார். நீர் மட்டும் தனியே வந்து குறை சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். காட்டில் ஏராளமான நரிகள் உள்ளனவே, ஏன் அவை வந்து குறை சொல்லவில்லை என்று கேட்பார். 50 நரிகள் ஒன்றாக வந்தால் அரசர் நீங்கள் சொல்லுவதை நம்புவார் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. கொஞ்ச நேரம் இங்கே காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போன நரி அங்கே இங்கேயும் ஓடி போய் 50 நரியோடு வந்துச்சு. அரண்மனைக்கும் போனாங்க. யார் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி பூனை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துச்சு. நீ சொல்லுவது போலவே நாங்கள் நடந்துக்கிறோன்னு சொன்னதுங்க நரிங்க. பூனை முன்னால் போச்சு. எல்லா நரிகளும் அதன் பின்னால் தொடர்ந்து போன. அவற்றின் ஊர்வலம் பற்றி ஊரில் எல்லாரும் 50 நரிய பூனை வந்து தலைமை தாங்கி கூட்டிகிட்டு வருது, போன வாரம் இப்படி தான் 50 முயல்களை கூட்டிகிட்டு வந்துச்சுன்னு ரொம்ப ஆச்சரியமாக பேசிக்கிட்டாங்க. ஊர்வலம் எப்பவும் போல் அரண்மனையை அடைஞ்சது. காவலுக்கு இருந்த வீரர்கள் பூனையை அரசன்கிட்ட அழைச்சி போனாங்க. பணிவா வணங்கிய பூனை, அரசர் பெருமானே, இறகு இளவரசர் தங்களுக்கு அன்பளிப்பாக 50 நரிகளை அனுப்பி வைத்துள்ளார். இளவரசியாரை மணக்க விரும்புகிறார்னு சொல்லுச்சு. வேலைக்காரர்களை அழைத்த அரசன், நரிகளை ஒரு அறையில் வைத்து அடையுங்கள், எவையும் தப்பிச் செல்லக்கூடாது. பூனைக்கு நல்ல விருந்து தர ஏற்பாடு செய்யுங்கள் அதற்கும் என்று கட்டளையிட்டான். நரிகள் அரண்மனைக்குள் அழைத்து வரப்பட்டன. அங்கே ஒரு அறையில் வச்சு நரிகளை போட்டுனாங்க. அங்கே ஒரு அறையில் முயல்களை கொன்று தோலை உரிச்சிட்டு இருந்தாங்க வேலைக்காரங்க. முயல்கள் அழுந்து புலம்பிட்டு இருந்துச்சு. பெரும் கூச்சல் அலறுமா கேட்டுச்சு நரிகள். அங்கே என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி நரி கேட்டுச்சு பூனைக்கிட்ட. 7 நாட்களுக்கு முன்னால் சில முயல்கள் வந்தன. தங்கள் குறைய அரசன்கிட்ட தெரிவித்ததுக்கு கவனமாக கேட்ட அரசர் அவற்றிற்கு நீதி வழங்கினார். அது மட்டும் இல்லாமல் பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணார். விருந்தில் முயல்கள்லாம் ரொம்ப அதிகமாக மதுவை குடிச்சிட்டு மகிழ்ச்சியால் தலையே வெடிச்சிடுறது போல் சத்தம் போட்டுட்டு இருக்குது. அந்த சத்தம் தான் இதுன்னு பூனை சொல்லுச்சு. முயல்கள் இருக்கும் அறையில் எங்களை தங்க வைக்க வேணாம், அவங்க எப்போதுமே குடிச்சிட்டு சண்டை கட்டிகிட்டே இருப்பாங்க.
எங்களை வேற அறையில் தங்க வைங்கன்னு நரிகள் கேட்டுச்சு. வேலைக்காரர்களும் பக்கத்து அறையை திறந்து விட்டாங்க. எல்லா நரியும் உள்ளே போய் நுழைஞ்சுக்கிச்சுங்க. உடனே அவன் கதவை தாளிட்டு பூட்டு போட்டுட்டான். தங்கள் தவறை உணர்ந்த நரிகள் தங்களுக்கு ஏற்பட போகும் கதியை எண்ணி வருந்தின. விருந்திற்கு வந்த பூனை அரசன் வரவேற்றார். விதவிதமான உணவு வகைகள் மேசையில் பரிமாறப்பட்டிருந்தன. உங்கள் இறகு இளவரசன் மீது சிறந்த வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும். ஆற்றல் வாய்ந்தவனாகவும் திறமைசாலியாகவும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் 50 நரிகளை உயிருடன் பிடிக்க முடியுமா? என்னுடைய வேட்டைக்காரர்களும் நரி வேட்டைக்கு செல்கிறார்கள். பெரும்பாலும் வெறுங்கையுடனே திரும்புகிறார்கள். சில சமயம் ஒன்று அல்லது இரண்டு நரிகளை கொன்று எடுத்து வருவார்கள். அதன் மேல் தோல் எதற்கும் பயன்படாத வண்ணம் கிழிந்து வீணாகிவிடும் என்றார் அரசர். அரசே, எங்கள் இளவரசர் வீரமுள்ளவர், வலிமை வாய்ந்தவர். இந்த உலகத்திலேயே அவரை போன்ற வீரம் யாருக்கும் இல்லை என்று புகழ்ந்தது பூனை. அவர் எங்கள் அரண்மனைக்கு வந்தால் இந்த அரண்மனையே பெருமை பெறும். இளவரசிக்கு அவர் பொருத்தமானவர். நான் அவரை சந்தித்தால் திருமணம் பற்றி பேசலாம் அப்படின்னு சொன்னார் அரசர். கண்டிப்பாக அவரைய கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி விடைபெற்றது பூனை. விலை உயர்ந்த ஏராளமான பரிசு பொருட்களை பூனைக்கு வழங்கினார் அரசர். வீட்டிற்கு வந்தது பூனை. தூங்கிக் கொண்டிருந்த இளைஞனை எழுப்பியது. உனக்கும் இளவரசிக்கும் திருமணம் உறுதியாகிவிட்டது, நான் சொல்கிறபடி நட அப்படின்னு சொல்லிச்சு பூனை. ரொம்ப சந்தோஷமாக புறப்பட்டான் அவன். பூனை வழிகாட்டி கொண்டே நடந்து வந்துச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பாங்க. வழியில் ஒரு பெரிய பாலம் வந்துச்சு. பாலத்துக்கு அடியில் நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் கொஞ்ச நேரம் கழித்து வரேன் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. அவனும் ஒளிஞ்சுக்கிட்டான். ஊருக்கு போன பூனை கவசங்கள் தொப்பிகள்னு நிறைய எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஆற்றுல போட்டுச்சு. இறகு இளவரசனே, இங்கேயே இரு, நான் அரசனுடன் இங்கே வர்றேன். எங்களை பார்த்த பிறகு நீ வெளியே வந்துடக்கூடாது. நான் நல்ல ஆடைகளை உன்னிடம் தருகிறேன், அதன் பிறகு நீ வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிச்சு பூனை. அரண்மனைக்கு வேகமாக ஓடியது பூனை. அதை பார்த்த அரசன், இப்பொழுதும் இறகு இளவரசன் வரவில்லையா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டான். அரசே, இளவரசர் தங்களை காண பெரும் படையுடன் வந்தார். வழியில் ஆற்றை கடக்கும்போது எல்லா வீரர்களும் மூழ்கிவிட்டனர். அவர்களின் தலைக்கவசங்களும் தொப்பிகளும் மட்டுமே மிதக்கின்றன. நான் எப்படியோ இளவரசரை காப்பாற்றிவிட்டேன். அவர் கொண்டு வந்த விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் ஆற்றில் போய்விட்டன. உடைகள் ஏதுமின்றி பாலத்தின் கீழ் இருக்கிறார். இப்படி ஒரு கொடுமை நிகழும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை என்று பரபரப்புடன் சொன்னது பூனை. இளவரசருக்கு இப்படி ஒரு கொடுமை ஏன் நாட்டிலா நடந்திருக்க வேண்டும்? விலை உயர்ந்த ஆடைகளை இப்பொழுதே கொண்டு செல்லுங்கள். வீரர்கள் அவருக்கு துணையாக அணிவகுத்து வரட்டும். நானும் பூனையுடன் வருகிறேன் என்றார் அரசர். வீரர்கள் சூழ அரசனும் பூனையும் அந்த பாலத்தை அடைந்தார்கள். ஆற்றில் நிறைய கவசங்களும் தொப்பிகளும் மிதந்து செல்வதை அரசன் பார்த்தான். விலை உயர்ந்த ஆடைகளை இளவரசனிடம் தந்தது பூனை. அவன் ஆடைகளை அணிந்து கொண்டு வெளியே வந்தான். அரசன் அவனை சிறப்பாக வரவேற்றான். அழகான வண்டியில் அவனை அமரச் சொன்னான். கோலாகலத்துடன் இளவரசனின் ஊர்வலம் தொடங்கியது. அரண்மனை வாயிலிலேயே அரசரும் இளவரசியாரும் காத்திருந்தனர். இளவரசனின் அழகை கண்டு இளவரசி மகிழ்ந்தாள். இருவருக்கும் சீரும் சிறப்புமாக திருமணம் நடந்தது.
சில நாட்கள் சென்றன. பூனையை அழைத்த அரசன், உங்கள் இளவரசனின் செல்வ செழிப்பை காண நினைக்கிறேன். எப்பொழுது உங்கள் நாட்டிற்கு செல்லலாம்? நான் பெரிய படை சூழ வருகிறேன் என்றான். இப்பொழுது வேண்டுமானாலும் புறப்படலாம் என்றது பூனை. அடுத்த வாரம் புறப்படுவோம் என்றான் அரசன். என்ன செய்யலாம் என்று சிந்தித்தது பூனை. சில அரக்கர்களுக்கு சொந்தமாக ஏராளமான நிலங்களும் அரண்மனைகளும் இருப்பது அதன் நினைவுக்கு வந்தது. எப்படியாவது அவற்றை இளவரசனுக்கு சொந்தமானது என்று சொல்லி அரசனை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தது பூனை. இளவரசன் தேரில் அமர்ந்தான். அரசனும் அருகில் அமர்ந்தான். பெரும் படை சூழ ஆரவாரத்துடன் புறப்பட்டனர். பூனை வழிகாட்டி கொண்டே முன்னால் சென்றது. அங்கே நிலத்தில் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் வந்த பூனை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அரசர் வருவார், ரொம்ப பெரிய படையோட. இந்த நிலமெல்லாம் யாருடையதுன்னு உங்களை கேட்பாரு. இந்த நிலமெல்லாம் இறகு இளவரசனுடையதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷத்தில் உங்களுக்கு நிறைய பரிசு தருவார். மாறாக நீங்கள் எல்லாம் அரக்கன் குலதுன்னு சொன்னீங்கன்னா உங்களை எல்லாம் கொன்று போட்டுருவாருன்னு சொல்லிச்சு பூனை. அரசன் அங்கு வந்தான். உழவு வேலை செய்து கொண்டிருந்தவர்களை பார்த்து இந்த நிலம் யாருடையது என்று கேட்டான். எல்லோரும் இறகு இளவரசனுடையது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்ட அரசர் அவர்களுக்கு பொற்காசுகளை வாரி வழங்கினார். வழியில் ஏராளமான ஆடுகளை நிறைய பேர் மேய்த்து கொண்டிருப்பதை பார்த்தது பூனை. அவர்களிடம் சென்று அதையே சொன்னது. அரசன் வந்து கேட்டபோது எல்லா மந்தையும் இறகு இளவரசனுடையது என்று அவர்கள் சொன்னார்கள். தன்னை விட இளவரசனிடம் அதிக செல்வம் இருக்கிறது என்று மகிழ்ந்தான் அரசன். இனி இளவரசனின் அரண்மனைக்கு செல்லலாம் என்றான் அரசன். அரக்கர்கள் தங்கியிருக்கும் அரண்மனைக்குள் நுழைந்தது பூனை. அவர்களை பார்த்து, உங்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது, உங்களை கொல்வதற்கு அரசர் பெரும்படையுடன் வருகிறார் என்றது. வெளியே பார்த்தவர்களுக்கு பெரும்படை வருவது தெரிந்தது. பூனையே, நீதான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சினாங்க. தோட்டத்தில் உள்ள வக்கீல் போருக்குள்ளே நீங்களாம் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சு பூனை. அவங்களும் அங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. வைக்கோல் போருக்கு தீ வைத்தது பூனை. தீயில் வெந்து எல்லா அரக்கர்களும் இறந்து போனார்கள். ஊர்வலம் அரக்கர்களின் அரண்மனையை அடைந்தது. எல்லோரும் அவரை வரவேற்றது பூனை. இளவரசனின் அரண்மனை மிக அழகாக உள்ளது என்றார் அரசர். இளவரசனிடம் தனியே நடந்ததையெல்லாம் சொன்னது பூனை. மகிழ்ச்சி அடைந்தான் அவன். இளவரசன் இளவரசியுடன் நீண்ட காலம் அந்த அரண்மனையில் வாழ்ந்தான். பூனை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது.